அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam channel நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும். வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் இன்றும் சந்திப்பதில் மகிழ்ச்சி.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
அன்புக்குரியவர்களே, இறை தூதர் ஜக்கரியா நபி அவர்களை பற்றி அருள்மறையாம் திருக்குரானில் சூரா ஆலு இம்ரான், சூரா மரியம் ஆகிய 3, 19 ஆகிய அத்தியாயங்களில் ஓரளவுக்கு எல்லாம் வல்ல இறைவன் நிகழ்வுகளை சொல்லி காட்டுகிறான். அவற்றில் மிக முக்கியமான ஒன்று, எதையும் நாம் இறைவனிடத்திலே வேண்டுகிறோம், பிரார்த்தனை செய்கிறோம், நம்முடைய தேவைகளை இறைவா நீதான் எனக்கு தர வேண்டும் என்று மன்றாடுகிறோம் என்றால் மனத்துணிவோடும் தருவான் என்கின்ற நம்பிக்கையோடும் இறைவனிடத்தில் நாம் கேட்க வேண்டும். அரைகுறை மனதோடு நாம் நம்முடைய வேண்டுதல்களை, பிரார்த்தனைகளை கேட்கக்கூடாது. பேராற்றல் மிக்க அந்த ஓர் இறைவன், எல்லா ஆற்றல்களையும் தன் கைவசம் வைத்திருக்கின்ற அந்த இறைவன், இந்த உள்ளங்கையில் நாம் ஒரு மிளகை வைத்து உருட்டுவதை போல் இந்த பேரண்டத்தை தன் கையிலே வைத்து உருட்டுகின்ற பேராற்றல் மிக்க இறைவன் எதையும் தரும் ஆற்றல் பெற்றவன் என்பதை உணர்ந்து நம்பிக்கையோடு நாம் கேட்க வேண்டும். இது ரொம்ப முக்கியம். சிலர் வாழ்வின் அடித்தட்டிலே இருக்கக்கூடியவர்கள் உயர்ந்த பதவிக்கு வர வேண்டும் என்று விரும்புவார்கள். ஆனால் ஆழ் மனதில் ஒரு சலிப்பும் ஒரு விரக்தியும், நமக்கெங்கே அதெல்லாம் கிடைக்கப் போகிறது என்கின்ற ஒரு எண்ணத்தோடும் தான் அவர்கள் இருப்பார்கள். அவர்களை போன்றவர்களும் எளிய நிலையிலே இருக்கக்கூடியவர்கள் ஒரு வளமான செல்வந்தனை பார்க்கிற போது அவனைப் போல் நாமும் உழைத்து பொருளீட்ட வேண்டும் அனுமதிக்கப்பட்ட வழியில் என்று அவன் ஆசைப்படுகிறான் என்றால், இறைவனிடத்திலே அவன் மன்றாடுகிறான் என்றால் நம்பிக்கையோடு அவன் மன்றாட வேண்டும்.
இப்படி எந்த நிலையில் இருப்பவர்களும் எவ்வளவு உயர்ந்த நிலைக்கு போக வேண்டும் என்று நினைத்தாலும் நம்பிக்கையோடு இறைவனிடத்திலே கையேந்தினால் அவன் நிச்சயம் நமக்கு கொடுப்பான். நபிகள் நாயகம் அவர்களும் இதை நமக்கு மிக தெளிவாக சொல்லி காட்டியிருக்கிறார்கள். நீங்கள் நம்பிக்கையோடு இறைவனிடத்திலே கேளுங்கள், அழுத்தம் திருத்தமாக கேளுங்கள். இறைவா, நீ நாடினால் எனக்கு தா என்று கேட்காதே, நான் நாடுகிறேன், எனவே எனக்கு இதை கொடு என்று கேள் என்று நபிகள் நாயகம் சொல்லிக் கொடுத்தார்கள். வாருங்கள், இறை தூதர் ஜக்கரியா அவர்களின் வாழ்க்கைக்குள் நாம் செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் 19வது அத்தியாயத்தில் குறிப்பிடுகிறான், அவர்கள் முதுமை அடைந்து விட்டார்கள். ஜக்கரியா நபி கிட்டத்தட்ட அவர்களின் வயது 80 தாண்டி விட்டது. இன்னி வகனல் ஆதுமு மின்னி, என் எலும்புகளெல்லாம் பலவீனமடைந்து விட்டன, என் தலையோ நரைத்து பளபளத்து கொண்டிருக்கிறது. தலையிலே ஒரு முடி கூட கருப்பு முடி இல்லை, வயது 80, மேனியெல்லாம் பலவீனமாகிவிட்டது. ஆயினும் இறைவா, நான் உன்னை தவிர வேறு யாரிடத்தில் சென்று என் கோரிக்கையை வைக்க முடியும்? நீ நாடினால் எனக்கு தருவாய் என்று நான் நம்புகிறேன். வலம் மக்கும்பி துஆயிக்க ரப்பி ஷகியா, உன்னை அழைப்பதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை, உன்னிடத்திலே வேண்டுவதில் எனக்கு எந்த கூச்சமும் இல்லை, நான் மனிதர்களை நினைத்துத்தான் கூச்சப்படுகிறேன் என்று அவர்கள் இறைவனிடத்திலே சொல்லிவிட்டு, இறைவா எனக்கு ஒரு வாரிசை தருவாயாக என்று கேட்டார்கள். வாரிசு என்று சொன்னாலே தனக்கு ஆண் குழந்தையை கேட்கிறார்கள் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஆண் குழந்தையும் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? அவர்கள் சொல்கிறார்கள், ஒழுக்கமானவராக இருக்க வேண்டும். என்னுடைய தூது பணிகளை, நான் இறைவனின் தூதன், நான் இறந்த பிறகு என்னுடைய தூது பணிகளை என் சமுதாயத்து மக்களுக்கு நேர்வழியை எடுத்துரைக்கின்ற அந்த உன்னதமான பொறுப்பை தலைமேல் தாங்கி அந்த மக்களுக்கு வழிகாட்டுகின்ற திறன் பெற்றவராக அவர் இருக்க வேண்டும். எனவே அப்படிப்பட்ட ஒரு ஆண் குழந்தையை எனக்கு தா என்று அவர்கள் எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள். எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் கூறுகின்றான், இது நாதா ரப்பஹு நிதா அன் ஹஃபியா, தன் இறைவனை ஜக்கரியா அழைத்த போது மெல்லிய குரலில் அழைத்தார். யாருக்கும் அது கேட்டுவிடக் கூடாது என்று நினைத்து கொண்டு ரகசியமாக இறைவனை அவர் அழைத்தார், பிரார்த்தனை செய்தார். ஏன் அவர் ரகசியமாக பிரார்த்தனை செய்தார் என்கிற கேள்விக்கு திருக்குரானின் விரிவுரைகள் நமக்கு அழகான ஒரு விளக்கத்தை தருகின்றன. அவர் கேட்கின்ற இந்த பிரார்த்தனை சக மனிதனுடைய காதுகளிலே விழுந்தால் அவர்கள் இவரை ஏளனமாக பார்ப்பார்களாம். பாருங்கள் பாருங்கள் இந்த முதியவரை, 80 வயதுக்கு மேலே இவருக்கு ஒரு வாரிசு வேண்டுமாம், ஆசையை பாருங்களேன் என்று எல்லோரும் அவரை ஏளனம் செய்யக்கூடும், அவரை கேலியும் கிண்டலும் செய்யக்கூடும். அதனால் அவர் கூச்சப்பட்டு கொண்டு வெட்கப்பட்டு கொண்டு இறைவனிடத்திலே அவர் சொல்லுகிறார், உன்னை அழைப்பதில் எனக்கு கூச்சம் இல்லை, நீ என்னை கேலி செய்ய மாட்டாய், நீ என்னை கிண்டல் செய்ய மாட்டாய், நீ என்னை ஏளனமாக பார்க்க மாட்டாய், ஏனென்றால் நான் உன்னுடைய அடியான், நீ எனக்கு எஜமான் கடவுள். எனவே உனக்கும் எனக்கும் இடையில் இருக்கின்ற அந்த நல் உறவை பயன்படுத்தி இறைவா நான் உன்னிடத்திலே கேட்கிறேன், எனக்கு ஒரு வாரிசை நீ கொடு. வலம் அகும்பி துஆயிக ரப்பி ஷகியா இன்னி ஹிஃப்துல் மவாலிய மின் வராஇ. எனக்கு பிறகு ஆண் வாரிசு இல்லாதவனாக நான் ஆகிவிடுவேனோ என்கிற அச்சம் இருக்கிறது. என்னுடைய மனைவியும் பலவீனமடைந்து போய்விட்டார். வாழ்க்கையிலே அவநம்பிக்கையின் படிக்கட்டுகளிலே நிற்கிற நான் உன்னை தவிர வேறு யாரை அழைக்க முடியும் என்று இறைவனிடத்திலே அவர்கள் தன்னுடைய கோரிக்கையை முன்வைத்தார்கள். பலவீனமான ஒரு அடியாரிடமிருந்து அவர் விரக்தி வயப்படவில்லை, நம்புகிறார் என்ற அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே அவர் கேட்கின்ற அந்த பிரார்த்தனையை இறைவன் ஏற்றுக்கொண்டான். அவருக்கு ஒரு அழகான ஆண் குழந்தையை கொடுத்தான். இறைவன் சொல்கிறான், யா ஜக்கரியா இன்னா நுபஷ்ஷிருக பி குலாமின் இஸ்முஹு யஹ்யா லம் நஜஅல் லஹு மின் கப்லு சபியா. ஜக்கரியா, நான் உனக்கு ஒரு ஆண் குழந்தையை தரப்போகிறேன் என்கிற நற்செய்தியை சொல்லுகிறேன். இந்த நற்செய்தியை என்னிடமிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த குழந்தைக்கு இறைவனே பெயரும் வைக்க சொல்கிறான். எப்படி என்றால் யஹ்யா என்று பெயர் சூட்டுங்கள் என்று. யஹ்யா என்றால் வாழ்பவர் என்று பொருள், வரலாற்றில் வாழ்பவர். அடுத்து இறைவன் ஒரு வார்த்தையை சொல்கின்றான், லம் நஜஅல் லஹு மின் கபுலு சமியா. இதற்கு முன்னர் யஹ்யா என்கின்ற பெயரை நாம் யாருக்கும் சூட்டவில்லை. உலகத்தில் யஹ்யா என்கின்ற பெயர் முதன் முதலாக சூட்டப்பட்டது ஜக்கரியா நபியின் மகனுக்குத்தான். 80 வயதிலே குழந்தை பிறக்கிறது, அது அதிசய குழந்தை, அதனால் அதற்கு புது பெயர். இப்படி அருளுக்கு மேல் இறைவன் அருள் புரிகின்றான். அந்த குழந்தையோ நல்லொழுக்கமுள்ள குழந்தையாக இருக்கும் என்று இறைவன் அவர் குழந்தையாக இருக்கும் போதே அவருடைய எதிர்காலத்தை பற்றி இறைவன் திட்டமிட்டும் சொல்கின்றான். இப்படித்தான் அவர் இருப்பார் என்று வரையறுத்து சொல்கின்றான், திட்டவட்டமாக சொல்கின்றான். இப்படி அவர்கள் இறைவன் மீது நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்ததன் பலனாக அவர்கள் கேட்டதையும் கொடுத்தான், கேட்காததையும் கொடுத்தான். எனவே நாம் ஏன் விரக்தி அடைய வேண்டும்?
கிடைப்பது அரிது என்று நினைக்கக்கூடிய பெண்ணம்பெரும் பொருட்களையும் நாம் நம்பிக்கையோடு இறைவனிடத்திலே கேட்போம். கேட்பது நம் இறைவனிடத்தில் அல்லவா? நம்பிக்கையோடு கேட்போம். அவன் தருவான், நிச்சயம் தருவான் என்று நம்புவோம். எல்லாம் வல்ல இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.